நிக்கோலா பாம்ஸில் இது பெரிய வெரைட்டி, ஹைட்டாக இருக்குது செடி. இதுவும் அதே மாதிரி கொலோராமலே கலர்ஸ் ப்ரௌனு, க்ரீனு, ரெட்டு மூணு கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் இன்னொரு வெரைட்டி இது நிக்கோடியா. லேண்ட்ஸ்கேப் ஃபுல்லாக யூஸ் ஆகும், நல்லா ஷோவாக இருக்கும். ஹைட் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இது கனகாம்பரம், லட்சுமி கனகாம்பரம். நல்லா சாமிக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ளவர் நல்லா கொத்து கொத்தாக வரும். இது லட்சுமி லட்சுமி கனகாம்பரம். அதே மாதிரி ஐபிஸ்கஸ் பார்க்கலாம். இப்போது ஐபிஸ்கஸில் ஒரு ஃபோர் ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்குது. நாட்டு வெரைட்டி மட்டும். ஹைப்ரிட் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கலர் இருக்குது. அது ஃப்ரண்ட்டில் காட்டுறேன். இப்போ நாட்டு வெரைட்டி மட்டும் காட்டுறேன். இது சந்தன colour, sandal. Hi friends, welcome movers A V M nursery. இது வந்து Rayakottai road to Hosur road. Exact location வந்து அவங்க பின் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம நர்சரியில் ஃபுல்லாக லேண்ட்ஸ்கேப்பு, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸ் எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to A M nursery. நம்ம கஸ்டமர் தான், ஒரு அஞ்சு வருஷமாக வந்து எடுத்துகிட்டு இருக்காரு நம்மக்கிட்ட பிளான்ட்டு. அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கலாம்.
மாற்றி எல்லா ரகமும் எதை எடுத்தாலும் எல்லாமே எதுவும் பட்டு போகலைங்க, எல்லாமே நீட்டாக வருது. நான் ஒரு அஞ்சு வருஷமாக இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எந்த இதுவுமே போலானதும் எதுவும் இல்லை, எல்லாம் நீட்டாக பக்காவாக இது பண்ணி கொடுக்குறாங்க.
ம் உங்கள் அட்ரஸ் அப்படியே சொல்லிவிட்ருங்க.
மேச்சேரி ஒன்றியம், Pavalatthampatti, Kuppamputhur post, Mettur taluka.
Welcome to A M nursery. இப்போ நம்ம வந்து இண்டோர் பிளான்ட்ஸ் பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இது வந்து ரெட் பம்ப்ஸ், வீட்டுக்குள்ளே ஆஃப் ஷேடில் வைக்கலாம். இது நிக்கோலோ பம்ப்ஸ், ஃபுல்லாக ஆஃப் இண்டோர் இண்டோர் வைக்கலாம், இல்லை ஆஃப் ஷேடில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஷோ வெரைட்டிஸ் மட்டும் டெக்கரேஷனுக்கு அது இது வச்சுக்கலாம் வீட்டுக்குள்ளே. ஃபுல்லாக இண்டோர் ஐட்டம் மட்டும் பார்க்கலாம் இப்போதைக்கு. நிக்கோலோ பம்ப்ஸில் இது பெரிய வெரைட்டி, ஹைட்டாக இருக்குது செடி. இது வந்து டேபிள் பம்ப்ஸ், ஆஃபீஸ்க்குள்ளே கெஸ்ட் ஹவுஸில் அங்கங்கே வச்சுக்கலாம். ஃபுல்லாக டேபிள் பம்ப்ஸ் இது ஆஃபீஸ்க்குள்ளே அங்கங்கே வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்க, ஷோவாக இருக்கும். ஹைட்டு வளருது, ஹைட் ஒரு டூ டு த்ரீ ஃபீட் வரும், அவ்வளோதான். ஹெலிகோனியா வெரைட்டிஸ் ஃபுல்லாக ஆஃப் ஷேடில் செமி ஷேடில் வச்சுக்கலாம். ஹெலிகோனியில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. எல்லோ, ரெட்டு, பிங்க்கு, ஒயிட்டும் இருக்குது. ஃபோர் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. இது ஃபுல்லாக இண்டோர் பிளான்ட்ஸ் தான். இது கொலோரமா பார்டரில் யூஸ் பண்ணிக்கலாம் எட்ஜஸில். இதுவும் அதே மாதிரி கொலோரமாலே கலர்ஸ் ப்ரௌனு, க்ரீனு, ரெட்டு மூணு கலர்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக வெத்தலை, வெத்தலை பிளான்ட்டு. நிறைய இண்டோர் பிளான்ட்ஸ் தான். அருகே பம்ப்ஸ் வீட்டுக்குள்ளே ஆஃப் ஷேடில் இண்டோரில் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது ஹைட்ரேஞ்சியா இண்டோர் ஐட்டம்மு, வீட்டுக்குள்ளே பாட்டில் பாத்தி வச்சுக்கலாம். ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக கலர்னஸாக இருக்கும்.
அதே மாதிரி இது கொலரமா கலர்ஸ் டார்க் ரெட்டு. இது இன்டோர் ஐட்டம் தான். வீட்டுக்குள்ளே பாட்டில் மாற்றி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், ஷோவாக இருக்கும். கொலரமாலே இது க்ரீன் க்ரீன் வெரைட்டி, அதே சேம் மாதிரி தான் க்ரீன் வெரைட்டி, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். அதே மாதிரி வெத்தலை பார்த்தீங்க, இது நாட்டு வெத்தலை, நார்மலாக யூஸ் பண்ணுற வெத்தலை, சாப்பிட சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும், அது சாமிக்கு அது இதுக்கும் யூஸ் ஆகும் நாட்டு வெத்தலை. இது ஃபுல்லாக இன்டோர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்க. இப்போ ஃபுல்லாக லேண்ட்ஸ்கேப்பு ஷோ ஐட்டமு பார்க் பண்ணுற மாதிரி வெரைட்டிஸ் பார்க்கலாம். இது வந்து பெண்டனன்ஸ், வீட்டு முன்னாடி பாட்டில் வச்சு சும்மா அழகாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். பெண்டனன்ஸ் இது பேர், நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்க. அதே மாதிரி இது பிளாக் பைக்கஸ், பைக்கஸ்லேயே பிளாக் இது. இதில் கோல்டன் இருக்குது, ஃப்ரண்ட்டில் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. இது பிளாக் பைக்கஸ். அதே மாதிரி இது நீட்டாக ஷோவாக இருக்கும், பார்டரில் யூஸ் பண்ணுவான். அதே மாதிரி இது ஆஸ்பரஸ், ஹேங்கிங் பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஆஸ்பரஸ் இது நேமு, ஹேங்கிங் பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு வெரைட்டி இது நிக்கோடியா, லேண்ட்ஸ்கேப் ஃபுல்லாக யூஸ் ஆகும், நல்லா ஷோவாக இருக்கும். ஹைட் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா லீஃபே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நல்லா சாம்பல் கலராக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அதே மாதிரி இது கோல்டன் தூஜான்ட்டு, இது நல்லா சூப்பராக இருக்கும், பார்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி இது வேரியகேட்டட் பேம்பு, நார்மல் பேம்பு பார்த்துருப்போம், இது அதிலே வேரிகேட்டடு, இப்போ நியூ வெரைட்டி புதுசாக இருக்குது, நல்லாயிருக்கும், ஷோ லுக்காக நல்லாயிருக்கும். இது variegated bamboo. Welcome to A M nursery. இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் லேண்ட்ஸ்கேப்பெல்லாம் பார்த்தோம், இப்போ ஃப்ளவர்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து செண்பகம் பிளான்ட், ஆரஞ்சு கலர் நல்லாயிருக்கும், டார்க்காக இருக்கும், ஸ்மெல் அதிகமாக இருக்கும், சாமிக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் செண்பகம் பிளான்ட்டு. ஓகே, அதே மாதிரி இது கனகாம்பரம், லட்சுமி கனகாம்பரம், நல்லா சாமிக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ளவர் நல்லா கொத்து கொத்தாக வரும். அது லட்சுமி லட்சுமி கனகாம்பரம். அதே மாதிரி நித்திய கல்யாணி, விங்கா ரோஷியானுவாங்க இங்கிலீஷ் நேமு, தமிழில் நித்திய கல்யாணி. அதே மாதிரி ஃப்ளவர்ஸும் யூஸ் ஆகும், மாலை கட்டி வைக்குவாங்க, நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு மூணு கலர் இருக்குது நித்திய கல்யாணி, ஒயிட்டு ப்ளூ எல்லோ மூணு கலர் இருக்கும். அதே மாதிரி இது சங்குப்பூ, சங்கு புஷ்பம் பண்ணுவாங்க, சங்கு ஃப்ளவர் பண்ணுவாங்க. ப்ளூ கலர் இருக்கும், ஒயிட் கலர் இருக்கும், ஃபுல்லாக அடுக்கு தான். அதே மாதிரி இது சம்பங்கி, மாலை கட்டுற சம்பங்கி, மாலை ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க சம்பங்கி, சம்பங்கி பூ. அதே மாதிரி ஐபிஸ்கஸ் பார்க்கலாம். இப்போது ஐபிஸ்கஸில் ஒரு ஃபோர் ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்குது, நாட்டு வெரைட்டி மட்டும். ஹைப்ரிட் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கலர் இருக்குது, அது ஃப்ரண்ட்டில் காட்டுறேன். இப்போ நாட்டு வெரைட்டி மட்டும் காட்டுறேன். இது சந்தன கலர், சாண்டல். அதே மாதிரி இது ஒயிட், ஒயிட் ஹைபிஸ்கஸ். நல்லா செடி வந்து ஒரு த்ரீ ஃபீட்டில் இருக்குது, நல்லா உயரமாக இருக்குது. அதே மாதிரி ஆரஞ்சு கலரில் அடுக்கு, அடுக்கு ஹைபிஸ்கஸ், நல்லா அடுக்காக லேயராக இருக்கும், த்ரீ லேயர் வரும். நார்மல் ரெட்டு நாட்டு வெரைட்டி ஹைபிஸ்கஸ், இதான் மெடிசனலுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
அதே மாதிரி நந்தியாவட்டம், நந்தியாவட்டம் ஃப்ளவர். இது நல்லா மாலை கட்டுவாங்க, மேரேஜுக்கு அது இதுக்கு யூஸ் ஆகும் நந்தியாவட்டம். இதில் அடுக்கு இருக்குது, சிங்கிள் லேயர் இருக்குது, டபுள் லேயர் இருக்குது, மூணு நாலு வெரைட்டியும் இருக்குது. காட்டுற ஒன்றுன்னா காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி மல்லி, அடுக்கு மல்லி இருக்குது, மூணு அடுக்கு மல்லி இருக்குது, விருவாச்சி இருக்குது, ஒரு அடுக்கு மல்லி இருக்குது, நாட்டு மல்லி இருக்குது. மொத்தம் மல்லியில் வந்து ஒரு அஞ்சாறு வெரைட்டி இருக்குது. எல்லாம் மொட்டோட ரெடியாக இருக்குது. அதே மாதிரி இது ஜாதி மல்லி கிரீப்பர், கொடி மாதிரி ஏறும் ஜாதி மல்லி. நல்லா ஸ்மெல் அட்டகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும் மல்லி, ஜாதி மல்லி. அதே மாதிரி அரளிப்பூ, அரளியில் வந்து ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரைக்கும் அவை அவைலபிளாக இருக்குது. பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு, சாண்டலு, இது மாதிரி அஞ்சு கலர் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி நார்மலாக ஒயிட் காக்கட்டா சின்ன ஃப்ளவர் தான் பார்ப்போம். இப்போ இதிலே ஹைப்ரிட் வெரைட்டி வந்திருக்கு, பெரிய காக்கட்டா. நார்மல் காக்கட்டாவோட ரெண்டு மடங்கு பெருசாக இருக்கும் ஃப்ளவர். மொட்டு பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. ஹைப்ரிட் காக்கட்டா இது. ஹைபிஸ்கஸ்லேயே பிங்க் வெரைட்டி இது. நல்லா லைட் பிங்காக இருக்கும், நல்லா இருக்கும் ஃப்ளவர். லைட் பிங்க்கு ஹைபிஸ்கஸ்லேயே வெரைட்டி. மல்லி ஃபுல்லாக நாட்டு மல்லி. இப்போ ரெகுலராக மார மார்க்கெட்டு போகிற மல்லி இதுதான், ராமேஸ்வரம் மல்லி. ஃபுல்லாக மார்க்கெட்டுக்கு இதுதான் யூஸ் ஆகுது இப்போது. ஓரடுக்கு மல்லி, நாட்டு மல்லி. அதே மாதிரி காக்கட்டா அங்கே ஒயிட் பார்த்தோம், இது கலர் காக்கட்டா. ஃப்ளவர் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும், மொட்டு வந்து இது ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி டார்க் கலராக இருக்கும் மொட்டு. ஹைபிஸ்கஸில் இது டார்க் வெரைட்டி, டார்க் ரெட் கலராக வரும். ஃப்ளவர் வந்து மீடியம் சைஸ் தான், சின்ன ஃப்ளவர் வரும். ஃப்ளவர் வந்து பார்க்க நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். இது மல்லியிலே கிரீப்பர் வெரைட்டி, சந்தன முல்லை. ஃபுல்லாக கிரீப்பர் தான் போகும், கொடி மாதிரி தான் ஏறும். மல்லி வந்து முல்லைப்பூ மாதிரி ஸ்மெல்லாம் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். சந்தன முல்லை நேம், கிரீப்பர் வெரைட்டி. அதே மாதிரி இது ஜெட்ரோபா ஃப்ளவர். சும்மா லேண்ட்ஸ்கேப்பு பார்டரில் கம்பெனியில் அங்கங்கே யூஸ் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளவர், நல்லா லுக்காக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும் ஜெட்ரோபா நேம். அதே மாதிரி டொக்கோமோ, டொக்கோமோ ஃப்ளவர் இது நல்லா டார்க் ஆரஞ்சு இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ளவர் பார்க்க, லுக்காக இருக்கும். அதே மாதிரி இது லேண்டன் ஃப்ளவர், ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கும். பார்டரில் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் இருக்குது, white, blue, yellow, dark red, pink red, ஃபுல்லாக எல்லோ கலர்ஸ் இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்க, லுக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக கரக்கட்டை கல்கத்தா வெரைட்டி, ஃபுல்லாக டார்க் ரெட் வெரைட்டி. ஃபுல்லாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக்கோட இருக்குது. ஹைட் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ ஃபீட் வரைக்கும் வரும். ஃபுல்லாக டார்க் ரெட்டு கல்கத்தா வெரைட்டி, ஃபுல்லாக ஃபார்மர்ஸ் ஃபுல்லாக யூஸ் ஆகும். ஒரு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இப்போது பிளான்ட் ஒரு நிலத்தில் நட்டால் ஒரு ஒன்றரை டு டூ இயர்ஸ் ஃபுல்லாக காப்பு வந்துடும். ஒன்றரை வருஷம் மேக்ஸிமம் வந்துடும். ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் அதிகமாக பார்க்கலாம். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும், ஆனால் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். இப்போ தான் புதுசாக இது ஆயிருக்குது ட்ராகன் ஃப்ரூட் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக புதுசாக இதாகிட்டு இருக்குது. ப்ராஃபிட் வந்து அதிகமாக பார்க்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும். ஆனால் ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து அரளி பிளான்ட் பார்க்க போகிறோம். அரளி வந்து ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் இருக்குது, ரெட்டு, ஒயிட்டு, பிங்க்கு, சாண்டலு. இப்போ ஃபுல்லாக நம்ம இடத்துல பார்த்தோன்னா ஒரு மூணு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது.
ஃபுல்லாக ஹைவேக்கு யூஸ் ஆகும். இப்போ மேக்ஸிமம் வந்து இப்போது ஃபுல்லாக ஹைவேக்கு தான் யூஸ் ஆகுது இந்த அரளிப்பூ. அப்புறம் சேலம் பக்கம் ஃபுல்லாக சாமிக்கு மாலை கட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஒரு மூணு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது அரளிப்பூ. ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஹைட் வந்து ஒரு நாலு அடி அஞ்சு அடி வரைக்கும் இருக்குது. ஃபைவ் ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஓகே, அதே மாதிரி இது ஃபுல்லாக ஓன் மேனுஃபேக்சரிங் தான். ஃபுல்லாக வெத்தலை மணி பிளான்ட் ஃபுல்லாக ஓன் மேனுஃபேக்சரிங் தான். வெத்தலை வந்து எட்டு ரூபா, மணி பிளான்ட் எட்டு ரூபா. ஃபுல்லாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக்கோட இருக்குது. ஃபுல்லாக ப்ரா ப்ராசஸிங் எப்படின்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன் மெத்தட் உள்ள. அதே மாதிரி இது முறையான்ட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இந்த முறையை வந்து ஒரு ரெண்டு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஃபுல்லாக மேரேஜ் டெக்கரேஷனுக்கு அது மாதிரி ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க, ஸ்டேஜுக்கு அது இதுக்கு. முறையான்ட்டு ஒரு லட்சம் செடி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஓன் மேனுஃபேக்சரிங் தான். எட்டு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸு. ஒரு செடிக்கு முப்பதாயிரம் செடி வரைக்கும் இருக்குதுங்க.